இன்றைக்கி ஆஃபீஸ் ஒர்க் அதிகமாக இல்லை, வேலையெல்லாம் நெருக்கி முடிய போகுது. இன்றைக்கி ஓவர் டைம் பார்க்க வேண்டியது அவசியம் இல்லை, வேலையெல்லாம் முடிச்சாச்சு. வேலைக்கு சேர்ந்து இன்னையோட ஒரு மாதமும் முடிஞ்சிருச்சு. இன்றைக்கி சம்பள நாள். அக்கௌண்ட் செக்ஷனில் போய் முதல் மாதம் சம்பளம் வாங்கிக்கிட்டு வீட்டுக்கு கிளம்பலாம். அம்மா காத்துக்கிட்டு இருப்பாங்க. மேடம் வணக்கம்.
வாங்க சிவா, நீங்கள் வேலைக்கு சேர்ந்து ஒரு மாதம் முடிஞ்சிருச்சு. இன்னைக்கு நீங்கள் மொதல் மாதம் சம்பளம் வாங்க போகிறீங்க. கங்க்ராச்சுலேஷன்ஸ்.
இன்றைக்கி வேலையெல்லாம் சீக்கிரமாக முடிஞ்சிச்சுங்க மேடம். அதான் சம்பளம் வாங்கிக்கிட்டு வீட்டுக்கு கிளம்பலான்ட்டு வந்தேன்.
ஓகே சிவா, மேனேஜர் உங்களை வந்து பார்க்க சொன்னார். நீங்கள் போய் முதல்ல மேனேஜரை பார்த்துட்டு வாங்க.
மேடம், என் ஒர்க்கில் எதுவும் பிரச்சனையா மேடம்? எதுக்கு மேனேஜர் சார் கூப்பிட்டாரு?
உங்களுக்கு போய் பிரச்சனையா? அதான் நீங்கள் வந்து ஒரு மாதத்துலேயே உங்களுக்கு மேனேஜருக்கு நல்லா அண்டர்ஸ்டாண்டிங் ஆயிடுச்சே. கூப்பிட்டார்ல, போய் என்னன்னு பாருங்க. உங்களை அவர் என்ன சொல்லிட போகிறாரு?
மேனேஜர் சார் உள்ளே தான் இருக்கார். எதுக்கு கூப்பிட்டாருன்னு தெரியலையே. சரி, உள்ளே போவோம். Sir, I am Siva. May I come in sir?
Oh Siva, yes come in. Siva வாப்பா, உட்காரு.
Thank you very much sir.
நீ வேலையில் சேர்ந்து ஒரு மாதம் முடிஞ்சிருச்சு. ஒர்க்கு நல்லா கான்சன்ட்ரேட் பண்ணுறேன். Keep it up. இன்னைக்கு ஓவர் டைம் எதுவும் பார்க்க போறியாப்பா?
இன்றைக்கி வேலையெல்லாம் முடிஞ்சதுங்க சார். அதுவும் இல்லாமல் நான் படித்து முடித்து வேலைக்கு சேர்ந்து இன்றைக்கி தான் முத முத சம்பளம் வாங்க போகிறேன். அதனால தான் சார் சீக்கிரமாக வீட்டுக்கு போகலான்னு நினைக்கிறேன். போய் அம்மாவை பார்க்கணும் முதல்ல.
ஓ அப்படியா, வெரி குட் வெரி குட். இந்தாப்பா உன்னுடைய முதல் மாத சம்பளம்.
Thank you very much sir. Sir, நான் ஒன்று சொன்னால் தப்பாக எடுத்துக்க மாட்டீங்களே?
என்னப்பா, சும்மா சொல்லு.
சார், நான் என் சேலரியை அக்கௌண்ட் செக்ஷன்லேயே வாங்கிக்கிறேன் சார்.
ஏன்பா, உன் முதல் மாத சம்பளத்தை என் கையால் உனக்கு கொடுக்கணும்னு நினச்சேன். இதில் என்ன தப்பு இருக்குது?
சார், அப்படிலாம் ஒன்றும் இல்லைங்க சார். நீங்கள் எனக்கு நிறைய சலுகைகள் கொடுக்குறீங்க, என்கிட்ட நெருக்கமாக இருக்கீங்கன்னு ஆஃபீஸில் மற்றவங்க பேசிக்கிறாங்க சார். அதனால தான் சார்.
பேசுகிறவங்க பேசிட்டு போகட்டும்ப்பா. நான் உன்னைய இன்டர்வியூ பண்ணும்போது உன்னை ஒரே ஒரு கேள்வி தான் கேட்டேன். அது என்னன்னு சொல்லு பார்ப்போம்.
நீ ஏன் வேலைக்கு சேரணும்னு இன்டர்வியூக்கு வந்திருக்க அப்படின்னு கேட்டீங்க சார்.
அதுக்கு நீ என்ன பதில் சொன்ன?
என் அம்மாவுக்காக வேலைக்கு சேரணும்னு வந்திருக்கேன் அப்படின்னு சொன்னேன் சார்.
அந்த ஒரே பதிலுக்காக தான்ப்பா நான் உன்னைய வேலைக்கு செலக்ட் பண்ணேன். நீ அந்த பதிலை ஏன் சொன்ன இப்போ சொல்லு.
எங்கள் அம்மா கையில் ஒரு நாள் கூட முழுசாக ஒரு 5000 ரூபாய் கூட இருந்தது இல்லைங்க சார். அப்படி இருந்தால் அது என் படிப்புக்கு ஃபீஸ் கட்ட அடுத்தவங்க கிட்ட கடன் வாங்கின பணமாக தான் இருக்கேன். அப்பா இறந்த பிறகு அவ்வளோ கஷ்டப்பட்டு தான் அம்மா என்னைய படிக்க வச்சாங்க. இப்போ நான் வாங்குகிற என் சம்பள பணம் 25,000-த்தையும் எங்கள் அம்மா கையில் கொடுத்து, அம்மா இது பூரா உங்கள் பணம், உன் இஷ்டத்துக்கு செலவு பண்ணுன்னு சொல்லி எங்கள் அம்மாவை மகிழ்விக்கணும் சார்.
நல்ல விஷயந்தான்ப்பா. நீ ரொம்ப கொடுத்து வச்சவன்ப்பா. என் அம்மாவும் இது மாதிரி தான்ப்பா. 4 வீட்டில் வீட்டு வேலை செஞ்சு ரொம்ப கஷ்டப்பட்டு தான்ப்பா என்னைய படிக்க வச்சாங்க. நான் படித்து முடித்து வேலை தேடி வேலையில் சேர்ந்து சம்பளம் வாங்குறதுக்கு முன்னாடியே எங்கள் அம்மா இறந்து போயிட்டாங்க. என் சம்பளத்துலேருந்து ஒரு ரூபா கூட அவங்களுக்கு கொடுக்க முடியலை, ஒரு சேலை கூட வாங்கி தர முடியலை. வேலைக்கு சேர்ந்த உடனே என் சம்பளம் பூராத்தையும் எங்கள் அம்மா கையில் கொடுத்து எங்கள் அம்மாவை சந்தோஷமாக வச்சுக்கணும்னு நினச்சேன். அந்த கொடுப்பினையே எனக்கு இல்லாமல் போயிடுச்சேப்பா. அதை நினச்சி நினச்சி என் மனசில் இன்னும் வேதனை தேரலப்பா.
Sir sir cool down please, cool down sir. ஞாயிற்றுக்கிழமை இன்னைக்கு நல்லா தூங்கலான்னு நினச்சேன். செல்ஃபோன் சவுண்டு எழுப்பி விட்டுருச்சே. இது என்ன மெசேஜு? ஓ, ரிமெம்பரிங் மெசேஜா? இன்னைக்கு என்ன நிகழ்ச்சி? ஓ, மேனேஜர் சாரோட பர்த்டே இன்னைக்கியா? Hello sir, good morning. Siva பேசுகிறேன் சார்.
வணக்கம் சிவா, இன்னைக்கு லீவு நாள் ஃபோன் பண்ணுறியே, என்ன விஷயம்ப்பா?
சார் ஹாப்பி பர்த்டே சார், பிறந்த நாள் வாழ்த்துக்கள், வாழ்க பல்லாண்டு.
ஓ தேங்க்ஸ்ப்பா, மகிழ்ச்சி. ஆமாம், இன்னைக்கு என் பிறந்த நாள்னு உனக்கு எப்படிப்பா தெரியும்?
ஆஃபீஸில் உங்கள் ப்ரொஃபைலை பார்த்து தெரிஞ்சுக்கிட்டேன் சார். சார் இன்னொரு விஷயம், நீங்கள் முதல் முதலாக முதல் மாதம் வாங்கின சம்பளம் எவ்வளோங்க சார்?
நான் முத முதல்ல வாங்கின சம்பளம் 4500 ரூபாப்பா. எதுக்குப்பா அதான் இப்போ கேட்குற?
நேரில் சொல்கிறேன் சார். நீங்கள் ஒரு 4500 ரூபா எடுத்துக்கிட்டு நீங்கள் கிளம்பி புத்தர் கோயில் கிட்ட வாங்க சார். நான் இங்கே உங்களுக்காக வெயிட் பண்ணிகிட்ருக்கேன் sir. Sir many many happy returns of the day sir.
Thank you Siva. என்னை ஏன் இங்கே வர சொன்ன?
சொல்கிறேன் சார், வாங்க முதல்ல ஒரு ஜவுளி கடைக்கு போகலாம்.
என்ன சிவா, ஜவுளி கடை கூப்பிட்டு வந்திருக்க?
சார் ஒரு 4000 ரூபா கொடுங்க.
எதுக்குப்பா இந்த பணம்?
கொஞ்சம் புடவை வாங்கலாம் சார். அம்மா ஒரு 400 ரூபா ரேஞ்சில் நல்லதாக ஒரு 10 புடவை எடுங்கம்மா. அது தனித்தனி பார்சலாக கொடுங்க சார். இந்தாங்க இந்த புடவை பார்சல் உங்கள் கையால் வாங்கிக்கோங்க. மேடம் ஒரு 50 50 ரூபாய்க்கு நல்ல கேக்கை தனித்தனியாக ஒரு 10 கேக்கை ஒரு பெட்டியில் போட்டு கொடுங்க.
இது என்ன இடம்ப்பா, எங்கேப்பா வந்திருக்கோம்?
இது ஒரு ஆதரவற்றோர் இல்லம் சார். வாங்க உள்ளே போகலாம். மேடம் இன்னைக்கு எங்கள் சாரோட பர்த்டே. இங்கே இருக்கிற பெரியவங்ககிட்ட ஆசீர்வாதம் வாங்க வந்திருக்காரு.
Welcome. Daralama Kudanga.
Thank you madam. நாங்கள் உள்ளே போகலாமா? சார் இங்கே நிறைய அம்மாக்கள் இருக்காங்க. உங்கள் அம்மாவுக்கு கொடுக்காம போனதை இந்த அம்மாக்களுக்கு கொடுங்க சார்.
அம்மா இந்தாங்கம்மா, உங்கள் பிள்ளையா நினச்சி இதை வாங்கிக்கங்கம்மா. என்னை ஆசீர்வாதம் பண்ணுங்கம்மா.
தம்பி, நீ நீண்ட காலத்துக்கு நல்லா இருக்கணும்ப்பா. பெத்த பிள்ளைகளே கைவிட்ட எங்களை கடைசி காலத்தில் உங்கள் மாதிரி பிள்ளைய வந்து பார்த்துக்கிறீங்களே, இது நாங்கள் பூர்வ ஜென்மத்தில் செஞ்ச புண்ணியம்ப்பா. ரொம்ப நன்றிப்பா.
அம்மா, நீங்கள் ஆசீர்வாதம் பண்ணுறது எங்கள் அம்மாவே எனக்கு ஆசீர்வாதம் பண்ணுறது மாதிரி இருக்குங்கம்மா. அம்மா, நான் தாம்மா உங்களுக்கு நன்றி சொல்லணும். உங்கள் மூலமாக நான் என் அம்மாவை பார்த்துட்டேன். இனிமே நீங்கள் எல்லோரும் தாம்மா என்னோட அம்மா. சிவா, என் மனக்குறையை தீர்த்துட்டேன். மனசு நிம்மதியாக இருக்கு. ரொம்ப நன்றிப்பா. இனி ஒவ்வொரு மாதமும் என் அம்மாவுக்கு என்ன செய்யணும்னு நினைச்சேனோ அதை இந்த அம்மாக்களுக்கு செய்ய போகிறேன்ப்பா.